ஒட்டினதை உதறி விடலாம், ஊர்னதை உதறவே முடியாது. இந்த கருத்தை மையமாக வச்சு ஓல்ட்ரிச் அப்படின்னு ஒருத்தர் எழுதின கதையை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஒரு வீட்டில் நாய்க்குட்டியையும் ஒரு பூனைக்குட்டியும் வளர்த்தாங்க. அவங்க பெரிய பணக்காரவங்க, அவங்களுக்கு குழந்தை கிடையாது. செல்லமாக அந்த ரெண்டு பிராணிகளையும் வளர்த்தாங்க. ஒரு பூனை, ஒரு நாய்க்குட்டி. நிறைய அந்த பூ ரெண்டு ரெண்டு பிராணிகளுக்கும் நிறைய உணவு, நல்ல அற்புதமான உணவு, அற்புதமான பராமரிப்பு, நல்ல கட்டிலு மெத்தை வாசனை திரவியங்கள் நல்லா குளிப்பாட்டி நல்லா பராமரித்தாங்க. குழந்தைகளை போல் பார்த்துக்கிட்டாங்க. இப்படி போயிட்டுருக்கு. ஒரு நாள் அந்த பூனையும் நாயும் பேசிக்குது. பேசிக்கும்போது முதல்ல பூனை சொன்னிச்சு, இவ்வளோ நம்மளை பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க, குழந்தைய போல் கவனிச்சுக்கிறாங்க, நிறைய பராமரிப்பு ரொம்ப அற் அற்புதமாக இருக்குது, தனியாக ஆள் போட்டு கவனிக்கிறாங்க, நல்ல உணவு கொடுக்குறாங்க, நல்ல கட்டில் மெத்தை எல்லாம் கொடுக்குறாங்க, இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நாம் ஒரு கடவுளாக தான் இருக்க முடியும், அதனால தான் இப்படி கவனிச்சுக்கிறாங்க நம்மளன்னு சொன்னிச்சு. அதுக்கு அந்த நாய்க்குட்டி சொன்னிச்சு, நீ தப்பாக சொல்கிற, ஆனால் அப்படி கிடையாது, அவங்க வந்து மிகப்பெரிய இரக்கம் உள்ளவங்க, கருணை உள்ளவங்க, அவங்க ஒரு சாதாரண பிராணியான நம்மளை வந்து இவ்வளோ கவனிச்சுக்கிறாங்க, நல்ல சாப்பாடு, நல்ல பராமரிப்பு, கட்டிலு மெத்தை குளிப்பாட்டி சீராட்டி பாராட்டி வளர்க்குறாங்க, இது சாதாரண விஷயமே கிடையாது, இது மனிதர்களால் செய்யக்கூடிய விஷயம் இல்லை, நிச்சயமாக அவங்க கடவுளாக தான் இருக்க முடியும், அதனால தான் நம்ம இந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னிச்சு. இது பூனை சொன்னிச்சா நாய் சொன்னிச்சாங்கிறத விட குணத்தை மாற்ற குருவால் கூட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஊரில் சொல்லுவாங்க, பசு குடித்த நீர் பாலாயிருது, பாம்பு குடித்த நீர் விஷமாயிருது. நீர் என்னமோ ஒன்று தான், ஆனால் குடித்தது எது? பசு குடித்த நீர் பாலாகுது, பாம்பு குடித்த நீர் விஷமாகுது. குடித்தது தண்ணியாக இருந்தாலும் பசுவுக்கு தகுந்த மாதிரி பாலாக மாறுது, பாம்புக்கு தகுந்த மாதிரி விஷமாக மாறுது. இந்த குணத்தை மாற்ற என்ன செய்ய முடியும்? ஒட்டினதை உதறிடலாம், ஊர்னதை உதற முடியுமா?